முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
என்னங்க துணியை மாத்துங்க, நான் வெளியே இருக்கேன்.
இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே இருங்க.
அட நம்ம பொண்டாட்டி எப்படி சொல்றா, ஆச்சரியமா இருக்கு. என்னங்க விளையாடாதீங்க, உங்களுக்கு சங்கடமா இருக்கும். நான் வெளியே இருக்கேன், துணியை மாத்திட்டு கூப்பிடுங்க, அப்புறமா வரேன்.
ம் நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் நெருங்கி நெருங்கி வந்தால் கூட நீங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போகிறீங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் ஓவரா இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே. புருஷன் ஒரு ரூமில் இருக்கும்போது பொண்டாட்டி அந்த ரூமில் துணி மாற்றினா தப்பா என்ன? ம்
அட கடவுளே, நமக்கு எங்கேயும் மச்சம் இருக்க மாட்டேதா இருக்கு.
நீங்கள் எங்கேயும் போக வேணாம், இங்கே இருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னங்க விளையாடாதீங்க, நீங்க விளையாட்டுக்கு தான் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ கடவுளே, சும்மா ரொம்ப பண்ணாதீங்க. சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். வெளியே போகிற வெளியே போகிறேங்கிறீங்க. ஒன்றும் தேவையில்ல, இங்கே இருங்க.
என்னங்க ஏன் முன்னாடி துணி மாத்த உங்களுக்கு கூச்சமா இருக்காதா?
சப்பா, நீங்கள் என்னோட புருஷன் தானே. என் புருஷன் என்ன பார்க்கலன்னு எனக்கு கூச்சமும் இல்லை, தப்பு இல்லை, எனக்கு எதுவும் இல்லை. நீங்கள் இங்கே இருங்க, போக வேணாம்.
உண்மையாக தானே சொல்றீங்க? ஏதாவது தப்பா இடக்கூடமா ஆயிடுச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை.
ம் ம் ஆக ஆகன்னு நானும் பார்க்குறேன். ம் மரமண்டைக்கு உரைக்க மாட்டேங்குதே, இனி எப்படி தான் நான் சொல்கிறது?
சரி சரி, ரொம்ப நேரம் ஈரத்தோட நிற்காதீங்க, துணியை மாத்துங்க, நான் வெளியே போல, இங்கே இருக்கேன்.
ம் சரிங்க. இந்த ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், பின்னாடி கொக்கி மட்டும் கழட்டி விடுங்க.
என்னங்க விளையாடுறீங்களா?
சும்மா எல்லாத்துக்கும் கத்தாதீங்க. ம் நான் திரும்பி நிற்கிறேன். ப்ளவுஸ் மட்டும் அப்படியே கொஞ்சம். ம்
ஐயோ, இன்னைக்கு விரதத்தை கலைச்சிரு விளையாட்டுருக்கு.
திரும்பி நிற்கிறேன், பின்னாடி வந்து கொக்கி கழட்டி விடுங்க, சரியா?
ம் என்னங்க வேண்டாமே.
எனக்கு வேணுமே, கழட்டி விட்டால் தான் சாரி மாற்ற முடியும். இல்லைன்னா நீ ஈரத்தோட தான் இருக்கணும், பரவாயில்லையா?
சரி. கடவுளே, இன்னைக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னையும் மீறி ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
என்னங்க முணுமுணுத்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் திரும்பி நில்லுங்க, நான் கழட்டி விடுறேன்.
ம் சரி சரி. கொஞ்சம் வந்து இந்த பட்டன் மட்டும் கழட்டி விடுங்க.
ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்து என்ன ரொம்ப சீன்றாளே. கடவுளே, எப்படி தான் ஆசை அடக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் பண்ணால் நான் என்ன தாண்டி பண்ணுறது? ம் பொறுக்க முடியலையே. கை வைக்கலாமா வேண்டாமா?
என்ன வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம், ஈரமாக இருக்கு.
வர வரேன்.
சீக்கிரங்க, என்ன பண்ணுறீங்க?
ஓ பண்ணுறேங்க பண்ணுறேன்.
பண்ண சொல்லலை, பட்டனை கழட்ட சொன்னேன்.
ம் கழட்டுறேன் கழட்டுறேன். ஆ பக்கத்தில் வந்து பக்கம் கும்முன்னு இருக்காளே. ம் ஏ அகிலா, இதுக்கு மேலே முடியாது போலயே. தொட்டாலே பற்றிக்கிற மாதிரி உடம்பு வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறாளே சதிகாரி.
என்னங்க பண்ணுறீங்க? பட்டனை கழட்டுங்க.
இதுக்கு மேலே என்னால் முடியாதுடி, என்னை மன்னிச்சிரு.
என்னங்க தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னால் ஆசை அடக்க முடியல. எப்படி எனக்கு கேட்கறதுன்னு தெரில. ம்
மக்கு மக்கு, இதை சொல்ல இவ்வளோ நேரமா? இதுக்காக நான் என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
கள்ளி, அப்போ உனக்கும் மனசுக்குள்ள ஆசை இருக்கு அப்படித்தானே?
எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். ம் ம் புரிஞ்சுக்க தெரியலன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? ம் வர மாட்டேன்.
அடிப்பாவி, அதான் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டல, இனிமே பாரு.
சி போங்க.
என் பொண்டாட்டி எவ்வளோ இவ்வளோ ஆசையாக இருக்கான்னு இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் போச்சு. சரியான கள்ளிடி நீ.
ம் யாரு நானா?
நீ தான் அத்தா மேலே இத்தனை ஆசை வச்சுக்கிட்டு இத்தனை நாள் என்னடி பண்ணிட்டு இருந்த?
ஏங்க இப்போ மட்டும் நான் இந்த அளவுக்கு பண்ணேன்னா நீங்கள் ம்
நீ சொல்றது கரெக்டு தான். இருந்தாலும் நானா எப்படி ம் எடுத்துக்க முடியும்?
அதுதான் நான் பர்மிஷன் கொடுத்துட்டல, அப்புறம் என்ன இன்னும் உங்களுக்கு பேச்சு வண்டி கிடக்கு?
அடிப்பாவி, தா இப்போ ஆரம்பிச்சிடுறேன்.
உன் கொலுசு மணி போல நான் சிணுங்கி சிணுங்கியே கிடக்க.
என்னங்க பட்ட பகலே இப்படி பண்ணுறமே, தப்பு இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு.
ம் பேசாமல் இருக்கிறதா?
ஆமாடி, சும்மா தொண தொண பேசிகிட்டே இருக்காத, எனக்கு டிஸ்டர்பாக இருக்குல்ல.
ம் இதை நான் சொல்லணும்.
சரிடி பொண்டாட்டி, இனிமேல் டெய்லியும் ம்
சி போங்க, அத்தை வெளியே தான் இருக்காங்க.
அத்தை வெளியே இருந்தா என்ன, கதவு லாக் பண்ணி தானே இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கேட்காது. ம் சரி.
ம் சரிங்க,
ம் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணிட்டே இருக்குது, நான் ஆரம்பிக்க போகிறேன்.
உங்கள் விருப்பம்.
ஆசையை வச்சுக்கிட்டு எப்படி இருக்கா பாரு, உன்னை இன்னைக்கு விட மாட்டேன்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டும் வந்துச்சுங்க. நம்ம உள்ள வரதுக்குள்ள உள்ளே போய் கதவை சத்திக்கிச்சுங்களே. பட்ட பகலே என்ன பண்ணுதுங்க? கன்றாவி கன்றாவி. சி, இதெல்லாம் தண்ணிக்கறி எதுவுமே கேட்க மாட்டா போல. பேசாம கதவை தட்டிடுவோமா? ஆமாம், அதான் சரியா வரும். ராதா எதுக்கு அங்கே போய் கதவை தட்டுறா? ராதா, அண்ணி அண்ணி, அது வந்து என்ன ராதா அவங்க கதவை தட்டிட்டு இருக்க, என்னாச்சுமா? இல்லை அண்ணி, அது வந்து நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்களா? ஆமாம் ராதா, வெளியே போனேன் வந்துட்டேன். மகளை போய் பார்த்துட்டு நான் அப்பயே வந்துட்டேனே. ஏம்மா எதுக்கு அவந்திகா ரூமை தட்டிட்டு இருக்க, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை அண்ணி, உங்களை காணோம் தான் அவந்திகாவை தட்டி கேட்கலான் இருந்தேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கீங்களா? நான் சரியாக கவனிக்கல அண்ணி. அப்படியாம்மா, சரி சரி. அது ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க. சரி, நீ எதுக்கு கதவை தட்டி தொந்தரவு பண்ணிக்கிட்டு பேசிட்டு கீது இருப்பாங்க, அதுக்கு தாம்மா தடுத்தேன், தப்பாக எடுத்துக்காத. அப்போ எல்லா விஷயமும் இவளுக்கு தெரிய மாட்டேதான் இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டே தான் அமுக்கு அமுக்குன்னு இருக்கா. ம் பேரனோ பேத்தியோ வரணும்னு நினைப்பா போல. சரி சரி, நாம தான் இதில் முட்டாள்தனமாக வேலையை பார்த்துட்டோம். என்ன ராதா இதை யோசிச்சுட்டே இருக்க? ஒன்றும் இல்லை நீ, தலைவலிக்குது, கொஞ்சம் காஃபி போட்டு தரீங்களா? சரி நான் போட்டு தரேன், நீ வந்து கட்டலில் உட்காரு. ஆ சரிங்க நீ காஃபி போட்டு வாங்க. ஆ சரி ராதா. ச்சே இப்படி ஆயிடுச்சு.
கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாமல் பட்ட பகலில் போய் புருஷன் பொண்டாட்டி இருக்க ரூமை தட்டுறாளே பேக்கங்கட்டவ. இவளுக்கு ஒரு மண்ணு தெரியாது போல. கல்யாணம் ஆனவ தானே, என்ன பண்ணி எது பண்ணு ஒன்றுமே தெரியாது. ஓஹோ, புருஷன் பொண்டாட்டி சேரணுங்கிறதா இவளோட எண்ணமாக இருக்கும் போல இருக்கு. அதனால தான் பட்ட பகலில் என்ன நடந்தாலும் வெக்கங்கட்டுத்தனமாக திரியிறா. சி, இவளா ஒரு பொம்பளையா? நடக்கட்டும் நடக்கட்டும், என்ன நடந்தாலும் வெளியே வந்து தானே ஆகணும். அப்போ பார்த்துக்கிறேன். அத்தை, துளசிமா, அத்தை எப்படி அத்தை இருக்கு இந்த புடவை? துளசி ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு, அம்புட்டு அழகா இருக்கம்மா. அத்தை உண்மையாவா சொல்றீங்க இல்லை விளையாட்டுக்கு சொல்றீங்களா? ஐயோ இல்லைம்மா, உண்மையாவே அம்புட்டு அழகா இருக்க. உன் புருஷன் மட்டும் பார்த்தா அப்படியே விழுந்துருவான். <laughs> சீ போங்க அத்தை, காமெடி பண்ணாதீங்க. துளசி உண்மையை தான் சொல்கிறேன். நீ வேணா ராசை கூப்பிட்டு காட்டேன். இல்லை அத்தை, அவரே பார்க்கும்போதே பார்க்கட்டும், நாமளே எதுக்கு அவரை கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு. சாந்தி முகூர்த்தமும் நைட்டு தான், நீ இப்பயே கிளம்பி நின்றுட்டு இருக்கியே. என்ன தான் நீங்கள் தானே போய் கிளம்புனீங்க, அதனால தான் கிளம்புனேன். பிள்ளைங்களுக்கு ஒரே அவசரம் போல இருக்கு. பேசுறத பார்த்தா அப்படி தான் தெரியுது. இல்லைன்னா இந்நேரத்துக்கு அவ்வளோது நைட்டு சாந்தி முகூர்த்தம் ரெடி ஆவாளா? ஐயோ ஐயோ அத்தா, ரெடியாக சொல்லிட்டு நீங்களே என்ன கிண்டல் அடிக்கிறீங்க. ஐயோ இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. போங்க அத்தா, விளாடுறீங்களா? ஐயோ ஒன்றும் இல்லை துளசி. ஆமாம் ராசைங்க உள்ளதா அத்தா இருக்காங்க. சரி நீ கூப்பிட அவன. இல்லை அத்தா, எனக்கு வெக்கமாக இருக்கு. அட கூப்பிடு பிள்ளை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வெக்கம் என்ன? எப்படி கூப்பிட்றதுன்னு தெரில அத்தா. என்னங்கன்னு கூப்பிடு, இல்லை மாமான்னு கூப்பிடு, இல்லை அத்தான்னு கூப்பிடு. கூப்பிட்றக்கா மரம் வேணும். கூப்பிட்றக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தா, உங்களை வச்சுக்கிட்டு எப்படி கூப்பிட்றதுன்னு தான் எனக்கு ஒரு சங்கடமாக இருக்கு. அடிப்பாவி அப்பா, ம் அத்தை உனக்கு தொந்தரவாக இருக்கேன்னு சொல்கிற. அப்படி இல்லை அத்தா, உங்களை வச்சுக்கிட்டு நான் எப்படி கூப்பிட்றது, அதுதான் வேற ஒன்றும் இல்லை. சரி சரி நீ தேறிக்குவாமா, உன்னை நினச்சி நான் பயந்து கிடந்தேன். பரவாயில்ல, உன்னை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன அத்தை இப்படி சொல்கிறீங்க? உண்மையாக தாம்மா சொல்கிறேன். துளசிமா நீ நல்லா வருவ. அத்தை போங்க அத்தை, கிண்டல் பண்ணுறீங்க. சரி நீ அவனை கூப்பிட்டு பேசு, நான் பக்கத்து வீட்டு நாச்சியார் அக்கா வீட்டுக்கு தான் போகிறேன். நாளைக்கு தான் வருவேன். பார்த்து பக்குவமாக நடந்துக்கோ சரியாம்மா? அத்தை நீங்கள் இங்கே இருங்க அத்தை, பக்கத்து ரூமில் இருங்கண்ணே. வேண்டாம்மா, உங்களுக்கு எதுக்கு தொந்தரவா? இப்போயே நான் தொந்தரவாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் நான் போயிட்டு நாளைக்கே வரேன். ம் சரிங்களா? ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும். அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் இருங்க அத்தை இங்கேயே. வேண்டாம் தாயி, வேண்டவே வேண்டாம். நான் போயிட்டு நாளை கழிச்சு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியா? பக்கத்தில் தானே இருக்கு, நான் வந்துடுவேன். நீங்கள் பார்த்து கதவை பூட்டி படுத்துக்கோங்க சரியாம்மா? ம் சரிங்க அத்தை. அப்புறம் ரூமில் ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். பால் ஒரு சொம்பில் சுண்டை காய்ச்சி வச்சுருப்பேன், அதை கொண்டு போய் உன் புருஷனுக்கு கொடு சரியா? பார்த்து நடந்துக்கோ. ம் சரிங்க அத்தை. சரிம்மா துளசி, அப்போ அத்தை போயிட்டு வரட்டுமா? ஆ சரிங்க அத்தை.
ம் சரிம்மா, நான் காலையில் வரேன். அத்தை நீங்கள் சாப்பிடவே இல்லை. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து படுத்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும். சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க. சரி துளசி. சரி நம்ம போவோம். பிள்ளைங்க சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம். ஐயோ, இவர்கிட்ட வேற போய் எப்படி பேசுறது, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக வருது. ஸோ ஐயோ, தினேஷ் பையன் வேற வருவானே, காரியத்தை கெடுத்து விடுவானே. எம்மாடி துளசி, என்னாச்சுத்தா வந்துட்டீங்க? எம்மாடி எம்மாடி, நான் கிளம்பிடுவேன், பதறாத. தினேஷுக்கே நானே ஃபோன் பண்ணி அவன் ஃப்ரெண்டு வீட்டில் படுத்துக்க சொல்கிறேன், சரியா? யார் கதவை திட்டினாலும் நைட்டு திறக்க வேண்டாம், அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன், மறந்தே போயிட்டேம்மா. அப்படியே அத்தை? சரிங்க அத்தை, இப்போ கிளம்புறேன். சரிங்க அத்தை. எல்லாத்தையும் பண்ணி மண்டபம் அந்த கொண்டே மறந்துட்டேனே. ஐயோ ஐயோ. சரி நம்ம உள்ளே போவோம். அத்தை வேற நைட்டு இதுக்கு இப்போ ரெடி பண்ணி விட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்போம். இவன் எதுக்கு இங்கே நின்று பல்ல கட்டிட்டு இருக்கான்? வெக்கம் கட்டவன்.
பவி,
என்ன இங்கே எதுக்கு நின்றுட்டு இருக்க?
என்ன பவி, கிளாஸ் முன்னாடி கூட நிற்க கூடாதா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்காக வெயிட் பண்ணால் உனக்கு என்ன இருக்கு? நீ உள்ளே போக வேண்டியதானே.
பவி, எதுக்கு இப்படி கோபப்படுற?
உன்ன மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் நியாயப்படி பார்த்தா பேசவே கூடாது.
பவி, நீ திட்டினால ஒரு நியாயம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக என்னையும் கொஞ்சம் மன்னிக்கலாம்ல. திட்டிக்கிட்டே இருந்தா என்னதான் பண்றது?
இப்போ என்ன தினேஷ் நீ சொல்ல வர? நான் பாட்டிக்கு சொன்னேன்ட்டு இருக்கேன், என்ன ஏன் தொந்தரவு பண்ணுற?
பவி, நீ இப்படி என்கிட்ட பேசாம மூஞ்ச தூக்கிட்டு இருக்காத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம், உங்கள் ஊரில் கஷ்டப்படுறவங்க தான் இப்படி பல்ல இழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க.
சரி பவி, கஷ்டப்படுறவங்க பல்ல இழிக்கிற மாதிரியே இருந்துட்டு போகுது. நீ என்கிட்ட பேசுவியா மாட்டியா? நீ பேசுனா எனக்கு அந்த நாளே ஓடாது.
ஓடலைன்னா எனக்கு என்ன?
அப்பா, கோவப்பட்டா ஒரே முட்டா கோவப்படுற. நான் தெரியாம தப்பா பேசிட்டேம்மா எங்க அண்ணியை பத்தி. தப்பு தான், யாரை பத்தியும் நம்ம இப்படி தப்பா பேசக்கூடாது. நான் பேசினதுக்காக உன் காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்கட்டுமா?
என் காலில் எதுக்கு நீ விழுந்து மன்னிப்பு கேட்கணும்? நியாயப்படி பார்த்தா அவங்க அண்ணி காலில் தான் நீ போய் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், புரிஞ்சுதா? நாளைக்கு அதை பண்ணு.
சரி, நான் கண்டிப்பா பண்றேன். நீ என்கிட்ட பேசு, அது போதும்.
சரி, இனிமேலாவது உங்கள் அண்ணியை பற்றி தப்பாக என்கிட்ட இல்லை யாருக்கிட்டையும் பேசக்கூடாது.
ம் சரி பவி, பேச மாட்டேன்.
ம் அந்த பயம் இருந்தால் சரிதான்.
எப்பா, கொல்லு முகத்துல போட்டா வெடிச்சு தள்ளிட மாட்டிருக்கு, அப்படி இருக்கு உன் முகம் கோபத்துல.
நான் எப்பவுமே அப்படிதான் தினேஷ். தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு, அவ்வளோதான் நம்ம பாலிசி.
<laughs> பெரிய இன்சூரன்ஸ் பாலிசி.
படா லூசு.
<laughs>